அதாவது மது அருந்தும்போது நீங்கள் மது நிறைய அருந்துறீங்க, அடிமையாயிட்ட மாதிரி அடிக்கிற ஒரு குடிகாரரோட ஃபீலிங் இருக்கா எப்போ பார்த்தாலும்? அதனால நிறைய பிரச்சனைகள் வருது. வீட்டில் சண்டைகள் வரலாம், இப்படி நிறைய பிரச்சனை, உடல் நலன் கெட்டு போகலாம், பயமாக இருக்கும். அப்போ இதுக்கு ஒரு தீர்வு என்னென்னா, நீங்கள் மது அருந்துகிறவராக இருந்தால் மதுவுக்கு அடிமையாகாமல் இருக்க வேண்டுமென்றால் பிறரோடு சேர்ந்து மது அருந்தாதீர்கள் முதலில். ஏன்னா பிறரோடு சேர்ந்து மது அருந்தும்போது உங்களுக்கு மது அருந்தணுங்கிறது தோணலை, ஆனால் உங்கள் நண்பருக்கு தோணும். உங்கள் கூட சேர்ந்து எப்போதும் மது அருந்துவார்ல, அவருக்கு தோணும் மது அருந்த வேண்டும் என்று. அப்பொழுது உங்களையும் கூப்பிடுவார். அப்போ உங்களுக்கு விருப்பமில்லாத நேரத்தில் உங்கள் நண்பருக்காக நீங்கள் மது அருந்துவீர்கள். உங்கள் நண்பர்கள் 4-5 பேர் இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து எப்போதுமே மது அருந்துகிறீர்கள் என்றால் உங்களுக்கு விருப்பமில்லாத நேரத்திலாம் அவங்கள ஒருத்தருக்கு மது அருந்தணும்னு தோணும். அப்போ அவங்களுக்கு கம்பெனி கொடுத்தாகணும். நீ மற்ற நண்பர்கள் எல்லாரும் அவங்களுக்கு கம்பெனி கொடுத்தாகணும். அப்போ உங்களுக்கு விருப்பமே இல்லாத டைமில் நீங்கள் பிறருக்காக மது அருந்துகிற வழக்கம் எப்போ வருது அப்படின்னா, ஒரு குரூப்பாக சேர்ந்து தண்ணி அடிக்கும் போது தான் வருது. அதனால் மது அருந்துவதை எப்போவுமே வந்து பிறரோடு சேர்ந்து மது அருந்தாதீங்க. ஏன்னா நீங்கள் அதிகமாக குடிக்கிறதா ஃபீல் பண்ணுறீங்க, நான் ரொம்ப அதிகமாக குடிக்கிறேன், அதனால் நிறைய பிரச்சனைகள் வருது, உடம்பு வேறு பாதிக்கப்படுது, எதிர்காலத்தில் பெரிய பாதிப்பு வந்துருமோன்னு நான் பயப்படுறேன், அப்போ இந்த மதுவை விட்டு விடலாமா அப்படின்னு முடிவு பண்ணும்போது முதல்ல அப்படியே விடாதீங்க. குரூப்பாக தண்ணி அடிக்கிறீங்க, சடனாக விடுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முதல்ல தனியாக தண்ணி அடிங்க. தனியாக தண்ணி அடிக்கும் போதே கொஞ்சம் நிறைய மது அருந்துவது கொஞ்சம் தவிர்க்கப்படும். பிறரது விருப்பத்திற்காக மது அருந்துகிற அந்த வழக்கம் தவிர்க்கப்பட்டு உங்கள் விருப்பத்துக்காக நீங்கள் மது அருந்துவீங்க. உங்களுக்கு தோணும் போது மட்டும்தான் நீங்கள் மது அருந்துவீங்க. உங்களுக்கு தோணும் போது மட்டும்தான். பிறருக்கு விருப்பப்படும் போதெல்லாம் அவங்களுக்கு கம்பெனி கொடுக்கறதுக்காக மது அருந்துகிற வாய்ப்பு இதற்கு முன்பு உங்களுக்கு பல தடவை வந்தது. இப்பொழுது என்னவென்றால் நீங்கள் தனியாக மது அருந்த வேண்டும் அப்படின்னு வரும்போது உங்கள் விருப்பத்திற்காக மட்டும்தான் நீங்கள் மது அருந்துறீங்க. பிறருடைய விருப்பத்திற்காக நீங்கள் மது அருந்தவில்லை. அதனால் குரூப்பாக தண்ணி அடிக்கிற அந்த வழக்கத்தை விட்டுட்டு மதுவை விட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும், முதல்ல தனியாக மது அருந்த பழகிக்கொள்ள வேண்டும். அப்படி தனியில் மது அருந்தும் போதே மாதத்துக்கு ஒரு வாட்டி நான் மது அருந்துகிற வழக்கம் இப்பொழுது வந்து விட்டது. முன்னர் வந்து நண்பர்களோடு வாரத்திற்கு ஒரு முறை அடிக்கடி அல்லது வாரத்திற்கு இருமுறை அடிக்கடி மது அருந்தி கொண்டிருந்த நான் நண்பர்களோடு மது அருந்துவதை விட்டுவிட்டேன். இப்பொழுது நான் தனியாகத்தான் மது அருந்துகிறேன் எனும் பொழுது மாதத்திற்கு ஒரு முறை தான் நான் மது அருந்துகிறேன். நான் விருப்பப்படுகிறேன் மாதத்திற்கு ஒரு முறை. அதனால் இப்பொழுது மாதத்திற்கு ஒரு முறை தான். பிறரது விருப்பத்திற்காகலாம் நான் இப்பொழுது மது அருந்துகிற வழக்கத்தை, பிறரோடு மது அருந்துகிற வழக்கத்தை விட்டதால் எனக்கு அந்த நிலை வந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே பிறரோடு குரூப்பாக தண்ணி அடிக்காமல், கும்பலாக தண்ணி அடிக்காமல் தனியாக மது அருந்த பழகுங்க. அப்போ நிறைய தனியாக மது அருந்துவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைந்து விடும். அது மாதிரி புகைப்பிடிக்கிறீங்களா, மற்றவங்களோட சேர்ந்து புகைப்பிடிக்காதீங்க. புகைப்பிடிச்சின்னு நிறைய பிடிப்பீங்க, பிறரது விருப்பத்துக்காகலாம் பிடிப்பீங்க. நீங்கள் பிடிக்கக்கூடாதுன்னு நினைப்பீங்க, அப்போ உங்கள் நண்பர் எடுத்து ஒரு சிகரெட் எடுத்து உங்கள்கிட்ட நீட்டுவார். அதனால் பிறரது விருப்பத்துக்காக சிகரெட் பிடிக்கிறதுனால நீங்கள் அதிகமாக, இன்னும் அதிகமாக புகைப்பிடிப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுகிறது. அதனால் புகைப்பிடிக்கிற வழக்கத்தை விட வேண்டும் என்றால் முதலில் தனியாக புகைப்பிடிக்க பழகிக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் விருப்பத்திற்காக மட்டும்தான் நீங்கள் புகைப்பிடிப்பீர்கள். அப்போ ரொம்ப குறைஞ்சிரும். இந்த மாதிரி ஒரு புகைப்பிடிக்கிற வழக்கமும் மது அருந்துகிற வழக்கமும் நாம் வந்து முற்றிலும் விட வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. நீங்கள் தனியாக புகைப்பிடிப்பதாக இருந்தால், தனியாக மது அருந்துவதாக இருந்தால் அதற்கும் என்று ஒரு அளவு இருக்கிறது. அது மாதத்திற்கு ஒரு முறை அல்லது 2 மாதத்திற்கு ஒரு முறை அல்லது 3 மாதத்திற்கு ஒரு முறை மதுவையோ புகைப்பையோ பிடிக்கலாம். பிடிச்சு அது உங்கள் அப்போ குறைஞ்சிருது, அளவு குறைஞ்சிருது. ஒரு நாள் பிடி, 3 மாதத்திற்கு ஒரு நாள், 3 மாதத்திற்கு ஒரு நாள் மது அருந்துங்கள். 3 மாதத்திற்கு ஒரு முறை ஒரு நாள் மட்டுமே மது அருந்துங்கள். 3 மாதத்திற்கு ஒரு முறை ஒரு நாள் மட்டுமே புகைப்பிடிங்கள். ஏன்னா அதோட பாதிப்பே ஒரு வாரத்துக்கு இருக்கும். நீங்கள் ஒரு நாள் பிடிச்சிங்கன்னா கூட, ஒரு நாள் 3 சிகரெட் பிடிக்கிறீங்க அல்லது ஒரு நாள் நீங்கள் மது அருந்துகிறீர்கள் என்றால் ஒரு வாரத்துக்கு உங்கள் மனநிலையே ஒரு பாதிக்கப்பட்டிருக்கும். உடம்பு ஒரு சோர்வாக இருக்கும். ஒரு ஒரு பழைய உற்சாகம் வராது, ஒரு புத்துணர்வு வராது, வேகம் வராது, நரம்புகள் தளர்ந்து போய்விடும். அந்த ஒரு நாள் புகைப்பிடித்ததற்கும் மது அருந்துவதற்கே உங்கள் நரம்புகள் தளர்ந்து போய்விடும். மீண்டும் அந்த நரம்புகள் பழைய நிலைமைக்கு, இயல்பு நிலைக்கு வந்து உற்சாகமாக இயங்குவதற்கு கண்டிப்பாக 7-8 நாட்கள் பிடிக்கும். ஒரு நாள் போய் அப்போ வந்து நீங்கள் அடிக்கடி இதற்கு முன்பு உங்கள் நண்பர்களோடு நீங்கள் அடிக்கடி மது அருந்தினீர்கள், புகைப்பிடித்தீர்கள் என்றால் உங்கள் நரம்புகள் பாடு என்ன பாடு, உங்கள் நரம்புகள் எவ்வளோ திண்டாட்டம், துன்பத்தை அனுபவித்திருக்கும். உங்கள் நரம்புகள் மோசமான நிலைமைக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி நண்பர்களோடு சேர்ந்து மது அருந்துவது மிக காரணமாக இருக்குது. அதனால் நண்பர்களோடு மது அருந்துவதை நிறுத்திவிட்டு தனியாக மது அருந்துங்கள். இதில் உறுதியாக இருக்கணும். நண்பர்கள் கூப்பிட்டாலும் போகவே கூடாது. நண்பர் நீ இனிமேல் வரமாட்டான், இனிமேல் வந்து இவன் நண்பர்களோடு மது அருந்த வரவே மாட்டார் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுற அளவுக்கு நீங்கள் அதை மறுத்து கொண்டே வரும்பொழுது ஒரு மிகப்பெரிய விடுதலை கிடைத்துவிடும். கிடைத்துவிட்டு 3 மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மது அருந்துங்கள். ஒரு நாளைக்கு 3 மாதத்துக்கு ஒரு முறை ஒரு நாள் மது அருந்துகிற வழக்கம் உங்களுக்கு இருந்தால் இப்போ பாருங்கள் எவ்வளோ குறைஞ்சிருச்சு பாருங்கள். அதன் பிறகு விடணும்னு நினச்சா விட்டுருங்க. வேணாம் இல்லை 3 மாதத்திற்கு ஒரு முறை, அதுவும் ஒரு நாள் தானே அப்படின்னு நினச்சி நீங்கள் அதை தொடரணும்னு நினச்சா அது உங்களுடைய விருப்பம். இப்படி தான் மது அருந்துவதை விட வேண்டும் என்றால் முதல்ல கும்பலாக மது அருந்தாதீங்க. அது இருந்து விட்டு தனியாக மது அருந்த பழகுங்க. தனியாக மது அருந்துட்டு விடணுங்கிற அந்த எண்ணம், அது வந்து தீங்கு அப்படின்னு உணர்கிற ஒருத்தர் வந்து அதை விட வேண்டும் என்று நினைக்கும் பொழுது கண்டிப்பாக தனிமையில் மது அருந்துகிற சிலர் தனியாக மது அருந்தி அடிமையானவங்களும் இருக்காங்க. அதனால் வந்து தனியாக மது அருந்திட்டு அவர் வந்து குறைஞ்சிரும் அப்படிங்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓரிரு உதாரணங்கள் அதற்கு விதிவிலக்காகவும் இருக்கிறது.